ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் காஞ்சதுமே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம பட்டை சோம்பு கிராம்பு போட்டுக்கலாம். அது போட்டு பொடிஞ்சதுமே சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கணும். அதனால் உப்பு போட்டு வதக்குங்க. அதுக்கு முன்னாடி 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பெரட்டுங்க, சரியா? பெரட்டிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா பெரட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா இப்போ வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கலாங்க. அதுக்கப்புறமா தான் சிக்கன் போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடியே தக்காளி வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு முன்னாடியே சிக்கன் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். நம்ம உப்பு ஏற்கனவே போட்டதுனால இப்போ சிக்கன் போட்டு சிக்கன் நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டு நம்ம தட்டு மூடி வச்சோன்னா அது நல்லா வதங்கிரும். இப்போ நான் தட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கி நல்லா வெந்திருக்குங்க ஓரளவுக்கு. இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 4 டீஸ்பூன் போடுறேன் மிளகாத்தூள். இது வீட்டு மிளகாத்தூளுங்க, நான் வீட்டில் அரைச்சது, நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போடுங்க. இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது போட்டதுமே நான் பெப்பரு காலி ஆயிடுச்சுனால சீரகத்தூள் பெப்பர் தூள் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது நான் போட போகிறேன். இப்போ சீரகத்தூள் போடுறேன். அது போட்டதுமே கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு பெப்பர் தூள் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் போட போகிறேன். அது என்னென்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், இஞ்சி, பூண்டுங்க. இது நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ அது போட்டுக்கலாமா? இப்போ அது ஊற்ற போகிறேங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, ஒன்று ரெண்டு அரைக்காதீங்க. இதை ஊற்றி நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா பெரட்டுங்க, எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி சிக்கனில் நல்லா பெரட்டி இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக பெரட்டிட்டு தாங்க தண்ணி ஊற்றணும், அதுக்கு முன்னாடி ஊற்றிடாதீங்க. இப்போ தண்ணி ஊற்ற போகிறேங்க நான். உங்களுக்கு தண்ணி வந்து அளவு உங்களோட குழம்புக்கு அதுக்கேற்ற மாதிரி அளவாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபுல்லாக உப்பெல்லாம் பார்த்துட்டேங்க. நான் தட்டு வச்சு மூட போகிறேன். நல்லா கொதிக்கிட்டோம்.
இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ ஃபுல்லாக நல்லா பரட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ திருப்பி ஸ்லிம்மில் வச்சு தட்டு மூடி வச்சிடலாம். தட்டு மூடி வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிருங்க. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் யாருமே பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் போடுங்க. இப்போ வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்க்குறீங்களா? செஞ்சு பார்த்துன்னு கமெண்ட் இந்த வாட்டி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஓகேங்க, பாய்.